வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இங்கிலாந்தில் கிறிஸ்தவ மதத்தை நம்புகிறவர்களை விட மதத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. 2011ஆம் ஆண்டு எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் 25% பேர் தங்களை மத நம்பிக்கையாளர்களாக பதிவு செய்தனர். 2014ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் 48.5% பேர் தங்களுக்கு மத நம்பிக்கையே இல்லை என்று பதிவு செய்துள்ளனர். 3 ஆண்டுகளில் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. லண்டன் செயின்ட் மேரிஸ் கத்தோலிக் பல்கலையில் இறையியல் துறை பேராசிரியராக இருக்கும் ஸ்டீஃபன் புல்லி ஹெர்ட் என்பவர் இந்த ஆய்வு அறிக்கையை கடந்த வாரம் வெளியிட்டு இருக்கிறார். இதற்கான காரணத்தையும் அவர் சொல்லுகிறார். மதம் விதிக்கின்ற கட்டுப்பாடுகள், மதம் வலியுறுத்துகிற பிரார்த்தனைகள், மதம் வலியுறுத்துகிற சமூக உறவுகள், இவர்களில் இங்கிலாந்து மக்கள் வெறுப்படைந்து விட்டார்கள் என்பதே அவர் கூறுகிற காரணம். இந்தியாவில் இந்து மதத்தின் ஆட்சியை நிறுவுவோம் என்றும் இந்து மதமே இந்தியாவின் மதம் என்றும் கூறுகிற ஒரு சக்தி இங்கே அரசியலில் ஆட்டி படைத்துக் கொண்டு இருக்கிறது. கடவுள் மறுப்பாளர்களை பார்த்து, மத எதிர்ப்பாளர்களை பார்த்து, உங்களால் கடவுள் மதத்தின் நம்பிக்கையை ஒழித்துவிட முடியுமா என்று கேட்பவர்களும் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் விடையாக இங்கிலாந்து நாட்டில் நிகழ்ந்திருக்கிற இந்த மிக பெரும் மாற்றம் இன்றைக்கு இருக்கிறது. உலகத்தில் கடவுளை நம்பாத நாத்திகர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்ற செய்தி ஏற்கனவே வெளிவந்திருக்கிறது. இப்போது மதத்தின் மீதும் மக்கள் நம்பிக்கை இழக்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. காலத்தின் மாற்றத்தின் முன் மதங்கள் மண்டியிட்டு வீழப்போவது உறுதி. நன்றி.